ஓம் ஸ்ரீராம் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் சீரிடியிலிருந்து சாய் சச்சரிதம் உங்களுக்காக இன்னைக்கு நம்ம நாற்பத்தி நான்காவது நாளில் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம் சாயியின் முகம் புனிதமானது சில கணங்களுக்கு நாம் நமது பார்வையை அவர்பால் செலுத்தினாலும் நமது முந்தைய பல பிறவிகளின் துக்கங்களை அழித்து நம்மீது பேரானந்தத்தை பொழிகிறார் கருணையுடன் அவர் நம் மீது நோக்குவாராயின் நமது முன்னைய கர்மவினை கட்டுக்களை எல்லாம் அறுபட்டு மகிழ்ச்சிக்கு வழிகாட்டப்படுகிறோம் கங்கை நதியானவள் அவளிடம் குளிப்பதற்காக செல்லும் மக்கள் அனைவரின் பாவங்களையும் அழுக்குகளையும் நீக்குகிறாள் ஆனால் ஞானிகள் தன்னிடம் வரவேண்டும் என்றும் அவர்களது பாதார விந்தங்களால் தான் ஆசீர்வதிக்கப்பட்டு தன்னிடம் குவிக்கப்பட்ட அழுக்கு பாவங்கள் நீக்கப்பட வேண்டும் என்றும் மிகுந்த ஆவலுடன் விரும்புகிறாள் ஞானிகளின் பாதார விந்தங்களால் மட்டுமே இப்பாவ மூட்டை அளிக்கப்படும் என்று அவள் உறுதியாக அறிகிறாள் ஞானிகளுக்கெல்லாம் தலையாக முடிமணியாக சாயி விளங்குகிறார் அவரிடமிருந்து இப்போது நம்மை தூய்மைப்படுத்தும் பின்வரும் கதையை கேட்போம் பாம்பும் தவளையும் ஒரு நாள் எனது காலை உணவை உண்ட பின் ஒரு சிறு நதிக்கரை வரும் வரை மெதுவாக உழவி இருந்தேன் களைப்பாய் இருந்தபடியால் அங்கு சற்று இலை எனது கை கால்களை கழுவிக்கொண்டு குளித்துவிட்டு புத்துணர்ச்சி பெற்றேன் அங்கு மரங்கள் அடர்ந்த நிழல் மிகுந்த ஒரு வண்டி பாதையும் ஒற்றையடி பாதையும் இருந்தது மெல்லிய இளங்காற்றும் இதமாக வீசிக்கொண்டு இருந்தது நான் புகைப்பிடிப்பதற்கு சில்லி புகைக்குழாய் தயார் செய்து கொண்டிருந்த போது ஒரு தவளை ஓலமிடுவதை கேட்டேன் சிக்கிமுக்கி கல்லை தட்டி நெருப்பு பற்ற வைத்த போது ஒரு வழிப்போக்கன் எனது அருகில் வந்து அமர்ந்து என்னை பணிவுடன் வணங்கி உணவுக்கும் இலைப்பாறுதலுக்கும் தன் வீட்டிற்கு வருமாறு என்னை அழைத்தான் புகை பற்ற வைத்து என்னிடம் கொடுத்தான் மீண்டும் ஓலம் கேட்டது அவன் அது என்ன என்று அறிந்து கொள்ள விரும்பினான் நான் அவனிடம் ஒரு தவளை கஷ்டத்தில் இருக்கிறது என்றும் அது தன்னுடையதேயான முந்தைய வினைகளின் கசப்பான பலனை அனுபவித்து கொண்டிருக்கிறது என்றும் கூறினான் முந்தைய பிறவிகளில் நாம் விதைத்த பலத்தின் பலனை நாமே அறுவடை செய்ய வேண்டும் அதை பற்றி கதறுவதால் பலனொன்றும் இல்லை என்றேன் பின்னர் அவன் புகைப்பிடித்துவிட்டு குழாயை என்னிடம் கொடுத்துவிட்டு தானே நேரடியாக சென்று அதை பார்த்து வருவதாக கூறினான் அதற்கு நான் ஒரு பெரிய பாம்பு தவளையை பிடித்து கொண்டிருப்பதாகவும் தவளை ஓலமிட்டு அழுவதாகவும் முந்தைய பிறவிகளில் இருவருமே மிக கொடூரமானவர்களாக இருந்தனர் என்றும் இப்போது அவைகளின் பலனை இவ்வுடம்பில் அனுபவிக்கிறார்கள் என்றும் நான் அவனிடம் கூறினேன் அவன் வெளியே சென்று ஒரு பெரிய கருணாகம் ஒரு பெரிய தவளையை தன் வாயில் கவ்விக்கொண்டு இருப்பதை கண்டான் பிறகு என்னிடம் திரும்பி வந்து இன்னும் பத்து பன்னிரண்டு நிமிடங்களில் தவளையை பாம்பு தின்றுவிடும் என்று கூறினான் நான் இல்லை அப்படி இருக்க முடியாது நானே அதன் தந்தை பாதுகாவலன் மேலும் நான் இப்போது இங்கேயே இருக்கிறேன் அப்பாம்பு அதை தின்பதை எங்கிடம் நான் அனுமதிப்பேன் வெறும் தண்டத்துக்கா நான் இங்கு இருக்கிறேன் அதை எங்கனம் விடுவிக்கிறேன் என்பதை சற்றே பாருங்கள் என்று கூறினேன் மீண்டும் புகைப்பிடித்த பின்னர் நாங்கள் அவ்விடத்துக்கு நடந்து சென்றோம் அவன் பயந்து பாம்பு எங்களை தாக்கலாமாதலால் மேற்கொண்டு செல்ல வேண்டாம் என்று என்னிடம் கூறினான் அவனை பொருட்படுத்தாது நான் முன்னே சென்று அந்த ஜந்துக்களை நோக்கி இங்கனம் விழித்து கூறினேன் வீரபத்ரப்பா உனது பகைவனான பசப்பா தவளையாக பிறந்த போதிலும் தான் செய்ததற்காக வருத்தப்படவில்லையா நீயும் பாம்பாக பிறந்தும் அவன் மீது இன்னும் கசப்பான பகமையை வைத்திருக்கிறாயா சீ கேவலம் வெட்கப்படு உன்னுடைய பகமையை ம இப்போதே ஒழித்துவிட்டு உன்னுடைய பகமையை இப்போதே ஒழித்துவிட்டு அமைதியாக இரு என்றேன் இவ்வார்த்தைகளை கேட்டு பாம்பு தவளையை விட்டு உடனே சென்று ஆற்றில் தாவி மறைந்து விட்டது தவளையும் குதித்து குதிர்களில் தன்னை மறைத்து கொண்டது வழிப்போக்கன் மிகவும் ஆச்சரியப்பட்டான் அந்த மொழிகளை கூறியவுடன் பாம்பு எங்கனம் தவளையை போட்டுவிட்டு மறைந்தது என்பது தனக்கு விளங்கவில்லை என்றும் யார் வீரபத்ரப்பா யார் பசப்பா அவர்களின் பகைக்கு காரணம் என்ன என்றும் கேட்டான் அவனுடன் நான் மரத்தடிக்கு வந்து சிறிது புகைப்பிடித்த பின்னர் அப்புதிர் முழுவதையும் பின்வருமாறு விளக்கினேன் எனது இடத்திலிருந்து நாலந்து மைல் தொலைவில் மகாதேவரின் கோவிலால் புனிதமாக்கப்பட்ட ஒரு புராதான சேத்திரம் இருந்தது கோவில் மிக பழமையானதாகவும் சிதிலம் அடைந்தும் இருந்தது அவ்வூரார் கோவிலின் பழுது பார்க்கும் வேலைகளுக்கு நிதி வசூலித்தனர் பெருந்தொகை வசூலிக்கப்பட்டதும் பெருந்தொகை வசூலிக்கப்பட்டதும் வழிபாட்டுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன பழுதுபார்ப்பதற்கு திட்டமும் மதிப்பீடும் தயாரிக்கப்பட்டது ஓர் உள்ளூர் பணக்காரன் பொக்கிசதாரனாக நியமிக்கப்பட்டு முழு வேலையும் அவனிடம் ஒப்படைக்கப்பட்டது அவன் ஒழுங்காக கணக்கு வைத்து கொண்டு தனது எல்லா விஷயங்களிலும் நேர்மையாக இருந்திருக்க வேண்டும் அவன் முதல் தரமான கஞ்சன் அவன் முதல் தரமான கஞ்சன் பழுதுபார்க்கும் செலவுக்காக மிக கொஞ்சமே பணம் கொடுத்ததால் வெகு சொற்ப முன்னேற்றமே காணப்பட்டது எல்லா நிதியையும் அவனே செலவழித்து ஏப்பம் விட்டுவிட்டான் தனது பணம் எதுவுமே செலவழிக்கவில்லை தனது பணம் எதுவுமே செலவழிக்கவில்லை அவனுக்கு இனிமையாக பேசும் திறன் இருந்தது வேலையின் தாமதத்தை பற்றியும் மிக சொற்ப முன்னேற்றத்திற்கும் சாமர்த்தியமாக ஒப்புக்கொள்ளக்கூடிய சமாதானங்கள் கூறினான் அவனாலான மிக சிறந்த முயற்சியை செய்து உதவினாலே அன்றி வேலை பூர்த்தியடையாது என்று மக்கள் மீண்டும் அவனிடம் சென்று கூறினர் அவ்வேலையை செய்து முடிக்க அவர்கள் அவனை வேண்டிக்கொண்டு மீண்டும் நிதி சேகரித்து அவனிடம் கொடுத்தனர் ஆனால் அவன் அதை பெற்றுக்கொண்டு முன்போலவே முன் போலவே எவ்வித முன்னேற்றமும் செய்யாமல் இருந்தான் சில நாட்களுக்கு பிறகு கடவுள் மகாதேவ் அவனது மனைவியின் கனவில் தோன்றி எழுந்துரு கோவிலின் கோபுரத்தை கட்டு நீ செலவழித்ததைப் போல் நூறு பங்கு உனக்கு திருப்பி தருகிறேன் என்று அவளிடம் கூறினார் இக்காட்சியை அவள் தன்னுடைய கணவனுக்கு அறிவித்தாள் அது அவனுக்கு கொஞ்சம் செலவு வைக்கும் என்று பயந்து அது வெறும் கனவே என்றும் அதை நம்ப அதை நம்பி செயலில் இறங்க தேவையில்லை என்றும் அல்லாவிடில் தன்னிடமும் ஏன் கடவுள் தோன்றி சொல்லவில்லை என்றும் கூறி சிரித்து விட்டான் கடவுளே சிவபெருமானே தன்னோட அந்த அந்த ஏமாத்தினாரில் அவரோட மனைவியோட கனவுல போய் சொல்லிட்டாரு சொல்லியும் இவர் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு எதனாலன்னா கடவுளே வந்து சொன்னாலும் இது வந்து செலவு வைக்கும் இது வெறும் கனவு தான் கடவுள் உன் கனவுல வந்திருந்தாருன்னா ஏன் கனவுல வந்து என்கிட்டயும் நேரடியாக சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி இது வெறும் கனவு தான் இதை சாதாரணமாக அப்படியே விட்டு அப்படிங்கிற மாதிரி அவரோட மனைவி கிட்ட ஒரு மலுப்பலான பதில் சொல்லி தன்னோட மனைவியை வந்து சமாதீனப்படுத்தினாரு நன்கொடையாளர்களின் விருப்பத்திற்கு மாறாக சேகரிக்கப்படும் பெரும் தொகைகளை கடவுள் விரும்புவது இல்லை ஆனால் அன்பு பக்தி ஆர்வம் இவற்றுடன் கொடுக்கப்படும் எளிய தொகைகளையே அவர் உவப்புடன் ஏற்கிறார் சில நாட்களுக்குப் பின்னர் கடவுள் மீண்டும் அவளது கனவில் தோன்றி உனது கணவனை பற்றியோ அல்லது அவனிடம் இருக்கும் நிதியை பற்றியோ கவலைப்படாதே கோவிலுக்காக அவனை எதையும் செலவு செய்யும்படியும் வற்புறுத்தாதே எனக்கு தேவையானது உணர்வும் பக்தியுமே எனவே உனக்கு சொந்தமானது எதையும் நீ விரும்பினால் கொடுப்பாயாக என்று அவளிடம் கூறினார் இக்காட்சியை பற்றி அவள் தன் கணவனுடன் கலந்தாலோசித்தாள் தனது தந்தையால் கொடுக்கப்பட்ட ஆபரணங்களை எல்லாம் கொடுக்க தீர்மானித்தாள் கஞ்சன் கலக்கமடைந்து கடவுளையே இவ்விஷயத்தில் ஏமாற்ற தீர்மானித்தான் அவன் அவ்வாபரணங்களை ரூபாய் ஆயிரத்துக்கு குறைவாக மதிப்பீடு செய்து தானே வாங்கி கொண்டு அதற்கு பதிலாக கடவுளுக்கு ஒரு நிலத்தை பாதுகாப்பு சொத்தாக அளித்தான் இதற்கு மனைவியும் சம்மதித்தால் இந்நிலமும் அவனுடையது அல்ல டுபகி என்ற ஏழை பெண்மணி ஒருத்தியதை அவனிடம் ரூபாய் இருநூறுக்கு அடமானம் வைத்து நெடுநாளாக அதை மீட்க முடியாமல் இருந்தால் எனவே கபடமான அக்கஞ்சன் தனது மனைவி டுபகி மற்றும் கடவுள் அனைவரையும் ஏமாற்றினான் நிலமோ தரிசு ஒன்றுக்கும் பயனற்றது சிறந்த பருவ காலங்களில் கூட விளைச்சல் ஏதும் கொடுக்காது இவ்விதமாக இந்த வாணிப நடவடிக்கை முடிவு பெற்றது ஒரு ஏழை பூசாரியின் பொறுப்பில் நிலம் விடப்பட்டது அவனும் இத்தர்மத்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான் சில நாட்களுக்கு பிறகு வினோதமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன பயங்கர புயலும் பெய்மலையும் வந்தது கஞ்சன் வீட்டில் இடி விழுந்து கணவனும் மனைவியும் இறந்தனர் டுபகியும் மரணமடைந்தால் அடுத்த பிறவியில் அப்பணக்காரன் கஞ்சன் மதுராவில் ஒரு அந்தன குடும்பத்தில் பிறந்து வீரபத்ரப்பா என்று பெயரிடப்பட்டான் அவனுடைய பக்தியுள்ள மனைவி கோவில் பூசாரியின் மகளாக பிறந்து கௌரி என்று பெயரிடப்பட்டாள் டுபகி கோவில் பணி செய்பவர் ஒருவரின் குடும்பத்தில் ஆணாக பிறந்து சனபசப்பா என்று பெயரிடப்பட்டாள் அப்பூசாரி எனது நண்பன் அவன் அடிக்கடி என்னிடம் வந்து உரையாடி புகைப்பிடிப்பான் அவனது மகளான கௌரியும் என்னிடம் பக்தி பூண்டவள் அவள் வேகமாக வளர்ந்தால் அவளது தகப்பனார் நல்ல வரன் ஒன்றை அவளுக்கு தேடினார் அவனிடம் நான் இதை பற்றி கவலையுற வேண்டாம் என்றும் மாப்பிள்ளையே அவளை தேடிக்கொண்டு வருவான் என்றும் கூறினேன் அவர்கள் ஜாதியில் உள்ள வீரபத்ரப்பா என்ற ஏழை பையன் ஊரூராக திரிந்து கொண்டும் பிச்சை எடுத்து கொண்டும் அப்பூசாரியின் வீட்டுக்கு வந்தான் என்னுடைய சம்மதத்தின் பேரில் பூசாரி கௌரியை அவனுக்கு மனம் செய்து வைத்தாள் அவனுடைய திருமணத்திற்கு நான் சிபாரிசு செய்ததால் வீரபத்ரப்பாவும் முதலில் என்பால் பக்தி போன்றவனாக இருந்தான் இப்புது ஜென்மத்திலும் அவன் பணத்தாசை பிடித்தவனாகவே இருந்தான் தான் சம்சாரியாக இருப்பதால் பணம் சம்பாதிக்க என்னை உதவி செய்ய சொன்னான் அதன்பின் விசித்திரமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன விலைவாசிகளில் ஓர் திடீர் மாற்றம் ஏற்றம் கண்டது ஒரு திடீர் ஏற்றம் கண்டது விலைவாசிகள் திடீர் ஏற்றம் கண்டது கௌரியின் நல்ல திருஷ்டத்தினால் நிலத்துக்கு பெரும் கிராக்கி ஏற்பட்டு அந்த தர்ம நிலம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டது அவளது ஆபரணத்தின் மதிப்பை போல் நூறு மடங்கு பாதி தொகை பணமாகவும் மீதி தொகை ரூபாய் இரண்டாயிரம் வீதமாக இருபத்தைந்து தவணைகளில் கொடுக்கப்படவும் இருந்தது இந்த விவகாரத்தை அனைவரும் ஒப்புக்கொண்டனர் ஆனால் பணத்துக்காக சண்டை பிடித்து கொண்டனர் எனது யோசனைக்காக அவர்கள் என்னிடம் வந்தனர் கடவுளுக்குரிய அந்த சொத்து பூசாரியின் பாதுகாப்பில் இருந்தது கௌரியே அந்த சொத்துக்கு வாரிசுக்காரி உரிமைக்காரி அவளது சம்பந்தமின்றி எந்த பணமும் செலவழிக்கப்படக்கூடாது அவளது கணவனுக்கு அதில் எவ்விதத்திலும் உரிமை இல்லை என்று நான் கூறினேன் என்னுடைய கருத்தை கேட்டு வீரபத்ரப்பா என் மீது கடுமையான கோபம் அடைந்தான் நான் கௌரியின் உரிமையை பலப்படுத்தி அவளது சொத்தை கவர விரும்புவதாக அவன் கூறினான் அவன் கூற்றை கேட்டு நான் கடவுளை நினைவு கூர்ந்து இருந்தேன் வீரபத்ரப்பா அவனது மனைவியை திட்டினான் மதியம் அவள் என்னிடம் வந்து பிறர் மொழிகளை பொருட்படுத்த வேண்டாம் என்றும் எனது இருப்பதால் அவளை கைவிட வேண்டாம் என்றும் கூறினாள் இவ்வாறாக அவள் எனது பாதுகாப்பை வேண்டியதனால் அவளை காப்பதற்காக நான் ஏழு கடலையும் கடப்பேன் என்று அவளுக்கு வாக்கு கொடுத்தேன் பின்னர் அன்றிரவு கௌரி ஒரு கனவு கண்டால் மகாதேவ் அவளது கனவில் தோன்றி பணம் முழுவதும் உன்னுடையது அதை யாரிடமும் கொடுக்காதே கொஞ்சம் பணத்தை கோவில் வேலைக்காக சனசப்பாவிடம் கலந்து ஆலோசித்து விட்டு செலவிடு வேறு எதற்காவது அதை நீ செலவிட விரும்பினால் மசூதியிலுள்ள பாபாவிடம் கலந்தாலோசி என்று சொன்னார் கௌரி என்னிடம் அக்கனவை கூறினால் இவ்விஷயத்தில் அவளுக்கு நான் உரிய ஆலோசனை கூறினேன் அசல் தொகையை அவளே எடுத்துக்கொள்ளவும் வட்டியில் பாதியை சனசப்பாவுக்கும் கொடுக்கவும் இவ்விஷயத்தில் வீரபத்திரப்பாவுக்கும் ஒன்றும் இல்லை என்றும் கூறினேன் இவ்வாறு நான் பேசிக்கொண்டிருக்கும்போது கொண்டிருக்கும் போது வீரபத்திரப்பாவும் சனசப்பாவும் சண்டை போட்டுக்கொண்டே வந்தனர் அவர்களை சாந்தப்படுத்த என்னாலான முழு முயற்சியை செய்து அவர்களுக்கு கௌரியின் கனவை கூறினேன் வீரபத்ரப்பா மூர்க்கனாகி கோபமடைந்து சனசப்பாவை கண்ட துண்டமாக வெட்டப்போவதாக பயன்படுத்தினான் பின்னவன் பீதியடைந்து என் கால்களை பிடித்துக்கொண்டு எனது அடைக்கலத்தை வேண்டினான் அவனது எதிரியின் கடும் கோபத்திலிருந்து அவனை காப்பதாக நான் என்னுடையதான வாக்குறுதியை கொடுத்தேன் சில காலத்திற்கு பின் வீரபத்திரப்பாவும் சனசப்பாவும் காலமாகி முறையே பாம்பாகவும் தவளையாகவும் பிறந்தனர் சனசப்பாவின் ஓலத்தை கேட்டதும் எனது வாக்குறுதியை நினைவு கூர்ந்து இங்கு வந்து அவனை பாதுகாத்து என் வார்த்தையை காப்பாற்றினேன் தமது அடியவர்களின் அபாய காலத்தில் கடவுள் ஓடி சென்று உதவுகிறார் அவர் என்னை இங்கு அனுப்பியதன் மூலம் சனசப்பாவை காத்தார் இவைகளை எல்லாம் கடவுளின் லீலை அல்லது திருவிளையாடல் என்று கூறலாம் நீதி இந்த கதையோடு நீதி ஒருவன் விதைப்பதை அவனே அறுவடை செய்து தீர வேண்டும் என்றும் மற்றவர்களிடம் பட்ட பழைய கடனையும் விவகாரங்களையும் கஷ்டத்துடன் அனுபவித்து தீர்த்தாலே அன்றி வேறு விமோசனம் இல்லை என்றும் பணத்தின் மீதுள்ள பேராசையானது அப்பேராசைக்காரனை கீழான நிலைக்கு இழுத்து சென்று கடைசியில் அவனுக்கும் பிறருக்கும் அழிவை கொணர்கிறது என்பதுமே இக்கதையின் நீதி ஆகும் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் சைராம் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் ஓம் சைராம்